கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அருள் உண்டாவதாக. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நேற்று இரவு வந்து சபேபராத்தினுடைய இரவு. அப்போ இந்த சபேபராத்தினுடைய இரவை பற்றி நம்ம பேசலான்னு நேற்றே நினச்சா கூட சில சமயத்தில் பல பேருடைய கோவத்துக்கு நம்ம ஆளாகும் அப்படின்ட்டு நம்ம நினச்சோம். அதோட தான் சரி இன்றைக்கி நம்ம இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆலிம்கள் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. ஆலிம்கள் மார்க்க அறிஞர்கள் வந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு பிரிவு சுன்னத்து ஜமாத்து, அதில் பல பிரிவுகள் இருக்குது. பட் சுன்னத் ஜமாத்துன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்து, தௌஹீத் ஜமாத்துன்னு ஒரு பிரிவு, அதில் பல பிரிவு இருக்குது. பட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜமாத்தாக வச்சுக்குவோம். அப்போ சுன்னத்து ஜமாத்து, தௌஹீத் ஜமாத்து. அப்போ இந்த ரெண்டு ஜமாத்தும் வந்து மக்களை வந்து குழப்புறாங்க. மக்களை குழப்புறாங்கன்னு சொல்கிறத விட அவங்கள அவங்களே குழப்பி கொள்கிறாங்க. இப்போ ஒரு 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 சின்ன ஒரு ஹதீஸை எடுத்து அந்த ஹதீஸை சரியான ஆய்வு பண்ணி அந்த ஆய்வுப்படி சொல்கிற ஆலி பெருமக்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதுதான் அந்த குழப்பத்துக்கு மிக காரணம், இந்த பிரிவினைக்கு மிக காரணம். இப்போ இவங்களுக்குள்ள பிரிவு இருக்குது. இப்போ சுன்னத்து ஜமாத்துனா எல்லாரும் வந்து சபேபராத்தை கொண்டாடணும், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடாது. ஒரு நாளாக இருந்தால் ஒத்தப்பட நோன்பு வைக்கக்கூடாது. ரெண்டு நாளாக இருந்தால் வெள்ளிக்கிழமை சேர்க்கலாம், இல்லை ரெகுலராக உள்ள மூலம் வெள்ளிக்கிழமை சேர்க்கலாம். ஆனால் தனியாக வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி வந்து தனியாக வெள்ளிக்கிழமை ஒரு நாளுக்கு நோன்பு வருது. அப்போ வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாதுங்கிற அந்த ஹதீஸும் முரண்படுது. அதே மாதிரி சஹபானுக்கு பிறை பதினஞ்சுக்கு மேலே வந்து நோன்பு வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. இதெல்லாம் நான் சொல்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவங்கள்ட்ட உள்ளதான் நான் சொல்கிறேன். அவங்க சொன்னது உண்மையாக இருந்தால் நான் சொன்னது உண்மை, அவங்க சொன்னது பொய் இருந்தால் நான் சொன்னது பொய். இப்போ அதே சமயத்தில் இந்த குழப்பத்தை ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னாக்கா ஆய்வு ஆய்வு அவங்களுக்குள்ள பத்தலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆய்வு ஆலிமுகள் பண்ணாதால தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் வருது. இப்போ வந்து இவங்க வந்து சபேபராத்தில் மூணு யாசின் ஓதுங்க, இரவு இபாதத்தில் இருங்க, மிக சிறப்புக்குரிய இரவு, அது இல்லாமல் நோம்பு வைங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இபாதத்துன்னு நமக்கு தெரியுது. அப்போ இதெல்லாம் செய்கிறவங்கள சுன்னத் ஜமாத்து. ஆனால் சில சில சுன்னத் ஜமாத் சில பிரிவுகள் வந்து இதை வந்து மறுக்கிறாங்க. சபைபராத்தில் வந்து இப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் சுன்னத்து ஜமாத்தில் வந்து ரொம்ப பேசிங்கனாக்கா நம்ம முக் முக்தி உமர் ஷெரீஃபை சொல்லலாம், எங்கள் ம மண்ணடியில் இருக்காங்க. அவங்கள் வந்து இதை வந்து கூடாதுங்கிறாங்க. சில பள்ளிவாசல சுன்னத்து பள்ளிவாசலையும் இந்த காரியங்கள்லாம் செய்யலை. அப்போ சில ஆலிம்கள் வந்து இதை ஆய்வு பண்ணி தப்புங்கிறத உணர்ந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் சில ஆலிம்கள் வந்து பிடிவாதமாக இதை செய்கிறாங்க. இப்போ இதை நான் சொல்கிறதால நான் இதில் வந்து பிடிவாதமோ அதோ இல்லை, ஏன்னா ஆலிம்கள் தான் இதில் பிடிவாதமாக இருக்காங்க. நான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் இருக்காங்க. அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்துலேயும் பிடிவாதமாக இருக்காங்க. அவங்க எதில் பிடிவாதம், நாங்கள் ஹதீஸை நிலைநாட்டுறோம், அதில் பிடிவாதமாக இருக்கோம், சபேபராத்துன்னு ஒன்று இல்லைங்கிறாங்க. அப்போ சபேபராத்துன்னு ஒன்று இல்லைனாக்கா நீங்கள் ஆலிம்கள், நீங்கள் எடுத்து வைக்கிற எவிடன்ஸு, எவிடன்ஸ்னால் ஹதீஸ் ஒன் பை ஒன்னாக வைக்கிறீங்க. அதே மாதிரி சபேபராத்து கூடுங்கிறத சுன்னத் ஜமாத்து அவங்க ஹதீஸ் எடுத்து வைக்கிறாங்க. இந்த ரெண்டு ஹதீஸிலையும் ஏன் நீங்கள் ஆய்வு செய்ய மாட்டேங்கிறீங்க? இந்த ஆய்வுடைய அடிப்படையில் தான் உண்மை சத்தியத்தை புரிய புரிய முடியும். அப்படி இல்லைன்னா புரிய முடியாது. நேற்று இரவு நான் வந்து சுன்னத் ஜமாத்து பள்ளியாசல் தான் தொழுதேன். யாசின் ஓதுனாங்க, எல்லாம் பயான் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க, எல்லாத்தையும் நான் பார்த்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் வந்து தௌஹீது பள்ளியாசலில் குத்பா வெள்ளிக்கிழமை தொழுவுந்தேன். அப்போ நேற்று இரவு வந்து அந்த ஆலிமு, நான் வந்து பொய் சொல்ல எட்டுக்கட்டல, அந்த ஆலிமு வந்து தௌஹீத் ஜமாத்தை வந்து மிக கடுமையாக திட்டுறார். அதாவது வந்து இவனுலாம் சரியில்லை, இவனெல்லாம் வஹாபிகள், இவங்கெல்லாம் மார்க்கம் தெரியாதவனும், இது வழிகேட்டில் உள்ளவங்க, இவங்களை நம்பாதீங்கிற அளவுக்கு மிக கடுமையாக திட்டுறார். அப்போ இந்த திட்டெல்லாம் வந்து யாரை சேரும்னா அவரை தான் சேரும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழிகாட்டில் புறக்கணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதே மாதிரி இன்றைக்கி ஜும்மாவுடைய இதில் போய் அந்த வஹாபி இதில் தௌஹீது பள்ளியில் தொழுவும் போது அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லா பிதகத்தும் வழிகேடுங்கிறாங்க. அவங்க சொல்லும் போதே, அவங்க பேசும் போதே, குத்பாவை ஆரம்பிக்கும் போது இந்த அல்ஹம்துலில்லாஹ் தான் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, எல்லா பிதகத்தும் வழிகேடு, குல்லு ஃபின்னார், எல்லா நரகத்துக்கு போய் சேரும். அது மார்க்கத்தில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க இருக்காங்களா பாருங்க, அதெல்லாம் வழிகேடு, குல்லு ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகத்துக்கு போங்கிறாங்க. யார் சொல்கிறா? தௌஹீத் ஜமாத்து. ஹதீஸை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க வந்து யாரை நரக வாசிக்கிறாங்க? இவங்கள நரக வாசிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க? சுன்னத் ஜமாத்து இவங்களை வந்து வழிகேடருங்கிறாங்க. இப்போ இதில் யார் வழிகேடருங்கிறது வந்து நம்ம போட்டா போட்டி செய்ய வேணாம். ஆனால் இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, யார் ரெண்டு பேரில் வழிகேடர் என்பது நீங்கள் இருவரும் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணான்னா, அதான் அல்லாஹ் மசூரான்னு சொல்கிறான். அந்த மசூரா ஏன் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க? அப்போ குர்ஆனையும் பின்பற்றலை, அதே சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுப்படி தான் நடக்கிறீங்கன்னா அந்த வழிகாட்டுலையும் நீங்கள் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸ் என்னன்னாக்கா பெருமை. அப்போ பெருமையை பற்றி பேசும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க சஹாபாக்கள், யாரை சொல்லலாம், நாங்கள் அழகான செருப்பு போட்டுக்கிறோம், அழகான சட்டையை வச்சுக்கிறோம், நல்ல குதிரையெல்லாம் வச்சுக்கிறோம், எங்களை நாங்கள் அழகுபடுத்தினோம் அது பெருமையானா அது பெருமை இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகை விரும்புகிறான், நீங்கள் அழகு தங்களை அழகுபடுத்திங்கிறாங்க. அப்போ பெருமைன்னா என்னான்னு கேட்குறாங்க. அப்போ பெருமை நரகத்துக்கு கொண்டு போவோம். பெருமை என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியத்தை மறைப்பு தான் பெருமைங்கிறாங்க. ஃபசுல் ஹக்கு, அந்த வார்த்தையை பாருங்கள், ஃபசுல் ஹக்கும்பாங்க. அப்போ சத்தியத்தை மறுப்பது தான் உங்களுக்கு வந்து பெருமைங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல யார் சத்தியத்தை மறைக்கிறா? இவங்க சொல்கிறாங்க இவங்க சத்தியத்தை மறைக்கிறாங்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க இவங்க சத்தியத்தை மறைக்கிறாங்கிறாங்க. இல்லை இவங்க சொல்கிறாங்க நாங்கள் சத்தியப்படி தான் வாழ்கிறோம், அல்லாஹ்வுடைய ரசூல் படி தான் வாழ்கிறோம், வழிகாட்டுப்படி தான் வாழ்கிறோங்கிறாங்க. இவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்படி வழிகாட்டுப்படி தான் வாழ்கிறாங்கிறாங்க. இதில் யார் வாழ்கிறாங்க? நமக்கு அறிவு இல்லை, நமக்கு அதில் அவ்வளோ நாலேஜ் இல்லை. ஒரு புகாரி எடுத்து பேசுகிறதுக்கோ, ஒரு நசி எடுத்து பேசுகிறதுக்கோ, ஒரு இப்னு மாஜா எடுத்து பேசுகிறதுக்கோ, அபுதாவத் எடுத்து பேசுகிறதுக்கோ நமக்கு ஒரு அந்த அளவுக்கு அறிவு இல்லை. ஆனால் அறிவை வந்து நமக்கு யார் போட்டானா இவங்க தான் போட்டுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த எல்லா ஹதீஸையும் தமிழாக்கம் பண்ணிடுறாங்க. அப்போ இவர் சொல்கிற ரைட்டா அவர் சொல்கிற ரைட்டான்னு நமக்கு ஹதீஸ் கிதாப் எடுத்து இவர் சொல்கிற கிதாப் எடுத்து புகாரில் எத்தனை ஹதி எத்தனை நம்பர் ஹதீஸ்னா எடுத்து பார்த்துறோம். அப்போ அவர் வந்து ஹதீஸ் நம்பரை சொல்லாமல் பேசினான்னா இவரா அவராங்கிற பிரச்சனைலாம் வருது. இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த குழப்பம் வந்து நீங்கள் ஈஸியாக தீர்வு பண்ணலாம். அந்த சத்தியத்துக்கு நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. அப்போ சத்தியத்தை யார் மறைக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பெருமை என்பது என்னன்னா சத்தியத்தை மறைப்பது. இப்போ யார் சத்தியத்தை மறைக்கிறாங்க? சுன்னத் ஜமா சத்தியத்தை மறைக்கிறாங்களா? தப்லீக்காரங்க இது தௌஹீதுக்காரங்க த சத்தியத்தை மறைக்கிறாங்களா? யார் சத்தியத்தை மறைக்கிறாங்க சொல்லுங்க? அப்படி சத்தியத்தை மறைச்சா பெருமை அடிக்கிறாங்க. பெருமை அடிச்சாக்கா சிறு பெருமை கூட நரகத்துக்கு போயிடும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸப்படி யார் வாழ்றா சொல்லுங்க? இன்னமும் இக்குவா, எல்லா மூமினும் சகோதரங்க அல்லாஹ். இது குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய வார்த்தை. அப்போ மூமின்களாகிய நாம் நமக்குள்ளேயே சண்டையும் சச்சரவும் போடுறோம்னா எதை கொண்டு? அறிவு வளர்ச்சியை கொண்டு தான். இந்த அறிவு வளர்ச்சி ஆற்றலுக்கு இருக்குமே தவிர அழிவுக்கு இருக்கக்கூடாது. இப்போ அழிவுக்கு தான் இருக்குது. இப்போ நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறது வந்து சமுதாயம் வந்து பிரியலை, சமுதாயம் நல்லா தான் இருக்குது. இந்த சமுதாயத்துக்கு கேடு நினைக்காதீங்க, இது வந்து உங்களுக்கு தான் கேடு.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மற்ற மக்கள் இல்லை அரசாங்கம் இவங்கெல்லாம் உங்களை தான் கவனிக்குது, சமுதாயத்தை பார்க்காது. இந்த சமுதாயத்தை தாங்கி பிடிக்கிறவர் யாருன்னா அது உலமா வருஷத்தில் அம்பியா நபிமார்கள் வாரிசு, அவங்கள தான் பார்க்கும். அப்போ அவங்கள பார்க்கும்போது அவங்கள்ட்ட ஒத்துமை இல்லை, பிரிவு இருக்குன்னா போது என்ன நினைப்பாங்க, சரி பலகீனமாக்கிட்டு இருக்காங்க. அப்போ பலகீனம் வந்து வெற்றிக்கு ஒன்று செய்யாது, அது பலகீனம் பலகீனம்தான், இவர்கள் பலகீனமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த பலகீனத்தை அவங்க சாதகமாக்குவாங்க. அப்போ அந்த சாதகமாக அவங்க ஆக்கிறதுக்கு நம்ம பலகீனத்தை அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு பரிசாக கொடுக்குறோம். இது எவ்வளோ பெரிய இதில் கொண்டு விட போகுது பாருங்கள். இப்போ அடுத்த மாதம் நோன்பு, நோன்புக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனை வருதோ எல்லாம் காப்பாற்றோம், பிறையெல்லாம் வரும். சரி, இதெல்லாம் ஒன்றா உட்காந்து நீங்கள் ஒரு கமிட்டி மாதிரி போட்டு தீர்வு பண்ணலாம். அது என்னமோ உங்களுக்குள்ள அந்த அந்த விடா முடி விடா இது இருக்க பாருங்க, அந்த க க கௌரவம் கர்வம், இதுதான் பெருமை. இந்த பெருமை வந்து தான் நரகத்துக்கு கொண்டு போங்கிறாங்க சொல்லலாம். அப்போ இது விட்டு கொடுத்தா தான் முடியும். குழப்பம் வந்து கொலையை விட பெருசுங்க. அல்லாஹ் சொல்கிறான், குழப்பம் கொலையை விட பெருசு. இதெல்லாம் உங்களுக்கு நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும். அப்போ ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு இதில் இருந்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்குள்ள உங்களை பிரிவை உண்டாக்கி கொண்டு நீங்களே பலகீனமாகறீங்க. இப்போ நீங்களே பலகீனமாகறீங்க. இப்போ இந்த பலகீனம் எதில் கொண்டு விடும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன ஒரு வரலாறை சொல்லி நான் முடிக்கிறேன். இது வந்து நான் படித்தது தான், இது சரியாக தப்பான்லாம் நமக்கு தெரியாது. அப்பாசி காலத்தில் ஒரு ராஜா, ஒரு மன்னர்கிட்ட வந்து ஒரு ஆள் வர்றாரு. அவர் வந்து மன்னர் இந்தாங்க இது முகமது நபியுடைய செருப்புங்கிறார், சப்பல் செருப்பை கொடுக்குறாரு. அப்போ அந்த மன்னர் கண்ணியமாக ஒன்று வாங்கிக்கிறார். வாங்கினோன்னா அவருக்கு ஒரு பத்தாயிரரூபா பணத்தை கொடுத்துட்டு வரணும், அவர் போயிடுவார். அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, இல்லை இவருக்கும் தெரியும் இது ரசூலுல்லாவுடைய செருப்பு இல்லை அப்படின்னு மன்னருக்கு தெரியும். அப்போ மன்னருக்கு தெரிஞ்சவுடனே இவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார் அந்த மக்களுக்கு, நான் அந்த செருப்பை வாங்க மறுத்துட்டேன்னா அந்த ஆள் குழப்பத்தை உண்டாக்கிடுவான், பாருங்கள் இந்த ஆள் மன்னன் அல்லாவுடைய செருப்பை வாங்கிறதுக்கு மறுத்துட்டாரு, அகம்பாவம் கொண்டாரு, அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் மக்கள் மத்தியில் உண்டாக்கிடுவார். அது எப்படி அல்லாவுடைய தூதரை வச்சே குழப்பத்தை உண்டாக்குவார், தூதர் பேராலே குழப்பத்தை உண்டாக்குவார். அந்த குழப்பத்துக்கு நான் வழி விடாமல் அவன் கொண்டு வந்தது பொய்ன்னு தெரிஞ்சால் கூட அதை நான் என்னுள்ளே மறைத்து கொண்டேன், இதுதான் நன்மை, இதுதான் நல்லது அப்படின்னு ஒரு வழிகாட்டுதலை நம்ம கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ நம்மளும் அப்படி தான். இப்போ என்ன ஆகும், எதை எடுத்தாலும் அல்லாவுடைய தூதர் செஞ்சாங்க, எதை எடுத்தாலும் அல்லாவுடைய தூதர் செஞ்சாங்கன்னா, அல்லாவுடைய தூதர் செஞ்ச ஒரு ஹதீஸ் நம்பரை போடுறீங்களே, அந்த ஹதீஸ் சஹியா பலகீனமா? அந்த தன்மையை நீங்கள் பார்க்க முடியும்ல. அதுக்கும் புக்கு இருக்குல்ல, ஏன் அந்த புக்கை பா பார்க்க மாட்டேங்கிறீங்க? அப்போ பெரும்பாலும் ஆலிம்கள் வந்து அரை மணி நேரம் பேசணும், ஒரு மணி நேரம் பயான் பண்ணுங்கிறதுக்காகவே நீங்கள் பயான் பண்ணுறீங்களே தவிர அவர் சொன்ன ஹதீஸு இவர் சொன்ன ஹதீஸு தரத்தில் இருக்கிறா என்பதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவர் ஆலிம், இவர் சொன்னால் உண்மைதான், இவரும் ஆலிம், இவர் சொன்னால் உண்மைதான்னு அப்படி போகிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பிரிவினை வந்து எங்ககிட்ட இல்லை, குழப்பமும் பிரிவினை உங்கள்கிட்ட தான் இருக்குது, உங்கள் சொத்தாக இருக்குது. இப்போ இப்போ உங்கள் சொத்தாக இருக்குது. இப்போ பாருங்கள், சுன்னத்து ஜமாத்தெல்லாம் இதை கூடுங்கிறாங்க, தௌஹீத் ஜமாத்லாம் சபை பிராத்து கூடாதுங்கிறாங்க. அப்போ கூடுங்கிற சுன்னத்து ஜமாத்தும் கூடாதுங்கிற தௌஹீத் ஜமாத்தும் நேரடியாக இந்த ஒரு கருத்தில் மோதுறாங்க. அப்போ இந்த கருத்தில் மோதும் போது தன்னை பல ப பலகீனமாக்கிறாங்க. ஏன் பலகீனமாக்கிறாங்க? இந்த சத்தியத்தை வந்து ஆய்வு பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் அந்த ஜமாத்து இந்த ஜமாத்து இல்லை, நமக்கு எல்லா ஜமாத்தும் ஜமாத் தான், எல்லா ஆலிமுங்களும் எல்லா ஆலிமுங்களும் தான், எல்லா ஆலிமுங்களும் நம்ம மரியாதை கொடுக்கணும், அவங்களோட அறிவை நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் தான் தான் அறிவாளி நினச்சிக்கிட்டு அறிவில்லாத மேற்றையெல்லாம் கொண்டு வந்து கொட்டி இந்த மக்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுறது இல்லாமல் தங்களை தாங்களே குழப்பவாதிகளை ஆக்கி கொள்கிறாங்க. அதுக்கு அவர்களே சாட்சியாக இருக்காங்க. அப்போ சுன்னத்து ஜமாத்தினுடைய கருத்து, தௌஹீத் ஜமாத்தினுடைய கருத்து. அப்போ இந்த கருத்துக்கு இவர் சாட்சியாக இருக்கார், அந்த கருத்துக்கு இவர் சாட்சியாக இருக்கார். அதாவது இந்த கருத்து கூடுங்கிறாரு, அந்த கருத்து கூடாதுங்கிறாரு. கூடும் கூடாது என்பது ஒரு புள்ளி தான். அப்போ அந்த ஒரு புள்ளியே இருவரும் ஆலிம் தான். இவரும் பாக்கியாத்தில் படித்தவர் தான், அவரும் பாக்கியாத்தில் படித்தவர் தான், இவரும் மதீனாவில் படித்தவர் தான், இவரும் உளவியில் படித்த உளவியாக்குனவர் தான். அப்போ இவரும் ஜமாலி தான், இவரும் வந்து காஷ்மீர் தான். இப்படி ஆலிம்களாக உள்ள உங்களுக்குள்ளே இந்த பிரிவினை, இந்த கருத்து வேறுபாடு வருதுன்னா அந்த கொடுக்குற எவிடன்ஸ் இருக்குது பாருங்கள், ஹதீஸுங்கிற எவிடன்ஸ் ஒன் பை ஒன்று, அந்த எவிடன்ஸை நீங்கள் சரியாக ஆய்வு பண்ணவில்லை. அப்படி பண்ணாதால தான் உங்களுக்குள்ளே குழப்பம் வருதே தவிர, உங்களுக்குள்ளே அது பலகீனமாக்கிக்கிறீங்களே தவிர, உங்கள் அறிவை பலகீனமாக்குறீங்களே தவிர, உங்களுடைய ஆற்றல் வந்து இதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி எடுத்து காட்டுறீங்களே தவிர அது பலகீனம்ங்கிறத அவர் சொல்லி காட்டுறார். இப்போ ஒரு வக்கீல் ஒன்று பலகீனம்னு சொல்லும் போது ஒரு டாக்டர் வந்து அது பலகீனம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னால், என்னடா அவனுக்கு என்னடா தெரியும் அவன் வக்கீல், அவனுக்கு என்ன தெரியும் அவன் டாக்டரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன் ஒரு டாக்டரும் ஒரு வக்கீலும் ஒரு மார்க்கத்தை பற்றி பேசும்போது இது சையா லைஃபாக சையாங்கிறதுல கருத்து வேறுபாடு லேசாக வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மார்க் அறிவு கம்மி, அவங்களுக்கு அந்த வக்கீல் அறிவு இருக்கும், அந்த டாக்டர் அறிவு இருக்கும். ஆனால் ஆலிம்களாக உங்களுக்கு எந்த அறிவு இருக்குன்னா மார்க் அறிவு இருக்கும். அப்போ மார்க் அறிவுள்ள உங்களுக்குள்ள ஒரு கத்து கருத்து வேறுபடுதுங்கும் போது நாம் என்ன செய்யுது, ஒரு புக்கை தானே ஃபாலோ பண்ணுறீங்க, ஒரு குரானை தானே வச்சுக்கிறீங்க, ஒரு இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காத்தமுன் நபியாக வச்சுருக்கீங்களே, அப்போ அந்த காத்தமுன் நபியை வச்சு தானே நீங்கள் இவ்வளோ பிரச்சனையை நம்ம உருவாக்குறோம். அப்போ இதை சிந்திக்க வேணாமா? கொஞ்சம் தயவு சிந்திங்க. இது உங்களுக்கு பலகீனம் மட்டும் இல்லைங்க, இந்த சமுதாயத்துக்கு பலகீனமாக நீங்கள் நினைக்கிறீங்க. சமுதாயத்துக்கு பலகீனம் இல்லை, உங்களுக்கு தான் பலகீனம். அதாவது ஒரு அறிஞர்னு ஒருத்தர் வெளிப்படுத்துகிறாருன்னா அதை அறிஞ்சு பேசணும். அவர் தான் அறிஞர். நான் படிச்சிருக்கேங்க, நான் படிச்சிருந்தாலும் நான் எந்த சப்ஜெக்ட் சொன்னாலும் அந்த சப்ஜெக்டுக்கு ஆதாரத்தை சொன்னால் தான் அவர் அறிஞர். அதே மாதிரி நான் அறிஞர் இல்லைன்னு இன்னொரு அறிஞர் இவர் எடுத்து வச்ச வாதம் சரியில்லை, இந்தந்த கருத்தை கொண்டுனாக்கா அதை நான் ஏற்றுக்கணும். அப்படி நான் ஏற்றுக்கலைன்னா என்கிட்ட பெருமை இருக்குது. அப்போ என்கிட்ட பெருமை இருக்குதுனாக்கா நான் நரகம்தான், எனக்கு சொர்க்கம் போக முடியாது. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பெருமை என்பது சத்தியத்தை மறுப்பது தான். அப்போ யார் சத்தியத்தை பா சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கணும். அதுலேயே நீங்கள் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் தான் பொதுமக்களை நீங்கள் தான் அதில் சீர்தூக்கி பார்க்கணும்னா பொதுமக்கள் வந்து சீர்தூக்கி பார்க்க முடியாது. ஒருத்த ஒருத்த வீட்டில் புகாரி ஹதீஸாக இருக்குது, ஒரு வீட்டில் குரான் இருக்குது, அதை படிக்கிறதுக்கு அவங்க இது பண்ணுறாங்க, டைம் இல்லைங்கிறாங்க, அது இல்லைங்கிறாங்க. இப்போ எந்தெந்த ஹதீஸ் யார் யார் படிப்பா அதெல்லாம் படிக்கணும். ஆலிம்களாக நீங்கள் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக படிங்க. தெளிவாக படித்து இந்த எவிடன்ஸு இந்த குரானில் உட்காருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியம் வெளிப்பட்டு விடும். அந்த சத்தியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் குழப்பம் வந்து சமுதாயத்துக்கு வந்து கெடு, உங்களுக்கும் கெடு. வர்ற எலெக்ஷன்லாம் வருது, அது எல்லாத்தையும் நோட் பண்ணுவாங்க. நோட் பண்ணும்போது உங்களுடைய ஒத்துமைத்தான் மெயினாக பிரதிபலிக்கும், நிச்சயமாக பிரதிபலிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாராவது ஒரு ஆளை கையை காட்டினா அந்த கை காட்டுறதுக்கு வெயிட் இருக்குது. இப்போ நான் ஒரு ஆளை கை காட்டினா வெயிட் கிடையாது, இந்த அவர் காட்டினா வெயிட் கிடையாது, அந்த மிட்டா மிராசு காட்டினா வெயிட் இருக்காது. ஆனால் நீங்கள் கை காட்டினா வெயிட் இருக்குது. அந்த வெயிட்டை வந்து நீங்கள் குறைச்சிடாங்க. இதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட்டு. இதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவுமே பேச முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆலிம்களாக நீங்கள் வந்து பொறுப்பு உள்ளவர்கள். அந்த பொறுப்புக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் உலமா வருஷத்துல் அம்பியா, எல்லா இறை தூதருக்கும் நீங்கள் வாரிசு. சும்மா எல்லா நபிமார்களுக்கு வாரிசுங்கும் போது அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபினா இப்போ இறுதியாக இருக்கிற வாரிசு யார்? நீங்களும் தான் வாரிசு. அப்போ வாரிசே சரியில்லைனாக்கா இந்த வாரிசை பின்பற்றுறவங்க நாங்கள் எப்படி சரியாக இருப்போம்? யோசனை பண்ணி பாருங்கள். ஆகையினால முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து பாலஸ்தீன சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, அது ஒரு வருஷம் நடக்குது. அப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பைடன் தான் இருந்தார் அமெரிக்காவில். அவர் சொன்னார், இஸ்லாமியர்களை வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம், அவர்கள் பிரிவினையில் இருக்காங்க, ஷியா சுன்னாண்டு பிரிவினையில் இருக்காங்கன்றார். கரெக்டாக பைடன் சொன்னார். அப்போ உடனே ஈரானுடைய அதிபதி குமீனி சொன்னார், no, we are not separated, we are under one roof. நாங்கள் வந்து பிரிவு பிரிந்து இருக்கவில்லை, நாங்கள் ஒரு குடையின் கீழ் இருக்கணும்னு அவர் லைட்டாக வாயை மூடிட்டார். அதே மாதிரி இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு எல்லா முஸ்லீம் நாடும் ஒன்றா சேர்ந்து என்ன சொன்னாங்க, இது ட்ரம்ப்புடைய மேட்டர் நாங்கள் எடுக்க மாட்டோம், எங்கள் சொந்த ஊரில் இருந்துக்கிட்டு எங்களை வெளியாக்கிறதுக்கு நாங்கள் யாரும் உடந்தையாக இருக்க மாட்டோம், யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு கொஞ்சம் அவருக்கு பயம் வரும். இதுதான் உண்மை. அந்த பயம் எதை கொண்டு வந்துச்சுன்னா, ஆலிம்கள், அரசாட்சி புரிவுகள், நீங்கள் தான் அரசாட்சியை வச்சுக்கிறீங்க அப்படிதான் அர்த்தம். அல்உலமா வருஷத்தில் மேலே இந்த ராஜ்யம் உங்கள் கையில் தான் இருக்குது, இருக்குதோ இல்லையோ அதுதான் அர்த்தம். அப்போ அந்த அர்த்தத்தினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்து நீங்கள் எல்லாம் ஒரு சிறந்த வழிகாட்டலை, ஒரு சத்தியத்தை, ஒரு உண்மையை நீங்கள் வழிகாட்டும் போது அந்த உண்மையில் வந்து நாங்கள் வந்து நேரான வழியில் வருவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர் வழியை காட்டிட்டான். அந்த நேர் வழி இன்னும் நீங்கள் பிரகாசமாக காட்டணும் என்று கூறி நிறைவு செய்ய நன்றி. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.